சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்தில் லாபத்தில் வந்திருக்கார் அப்படின்னா கூட பல வகையில் இந்த ராகு, கேது மற்றும் சனி இவர்களினுடைய இந்த சஞ்சாரம் வந்து 11ஆம் இடத்தில் லாபத்தில் வரக்கூடிய குரு வந்து நமக்கு நன்மையை தர வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு பிரார்த்தனையாகவே இருக்கும். நமக்கு ஜென்மத்தில் கேது, 7ல் ராகு, வந்து நமக்கு அஷ்டமத்தில் 8ஆம் இடத்துல சனி, அப்போ இவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சம் கூட இருக்கலாம். ஸோ இப்போ இந்த லாபத்தில் வரக்கூடிய இந்த குரு பகவானுக்கு நம்ம எப்படி குடும்பத்தில் திருமணத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ள சில மனஸ்தாபங்களை ஏற்படுத்தலாம், காதலர்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தலாம். இப்படி ஒரு குடும்பத்தில் சில மன கஷ்டங்களையும் ஒரு பிரிவினையும் கொடுப்பார் சனி பகவான். அப்போ இந்த அஷ்டம சனியில் நமக்கு குரு 11ஆம் இடத்திற்கு வரும் பொழுது இதை நமக்கு லாபமாக மாற்றி தருவதற்கு நம்ம குரு பகவானின் அனுகிரகமும் சிவபெருமானின் அனுகிரகமும் கண்டிப்பாக தேவை. ஏன்னா நவகிரகங்கள் வந்து சிவபெருமானின் கட்டுக்குள் இருப்பவை தான். அப்போது அதற்கு தகுந்தாற் போல ஒரு ஆலயத்திற்கு நம்ம வரும் பொழுது இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் குரு வீட்டில் தான் போய் உட்கார்றார். 8ஆம் இடத்துல குரு வீட்டில் தான் போய் உட்கார்றாரு அஷ்டம சனியாக. ஸோ அவர் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் சனி பகவான் இருந்து நமக்கு லாபத்தில் 11ஆம் இடத்துலையும் ஒரு 2 மாதம் 12ஆம் இடத்துலையும் விரயத்திலையும் வரப்போகிறார். ஸோ இந்த குரு பகவானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்காகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்காக நம்ம பிரத்யேகமாக வந்திருக்கக்கூடிய ஆலயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிலோக்கி அப்படிங்கிற கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயம், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அதிசயமான ஒரு குரு பகவான் தான். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பழமையான ஒரு கோவில் இந்த திரிலோக்கி அப்படிங்கிறது. இங்கே என்ன விசேஷம் இந்த குரு பகவானுக்குன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானே, அதாவது தட்சிணாமூர்த்தி தனியாக இருக்கார். நான் தட்சிணாமூர்த்தி சன்னதி வாசல்ல தான் உட்கார்ந்துருக்கேன். குரு பகவான் நீங்கள் பார்க்கலாம் விஷுவல்ல. குரு பகவான் வந்து முல்லை மலர்களை அர்ச்சனை செய்து சுவாமிக்கு வந்து தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து இங்கே இருக்கக்கூடிய ரிஷப ஆரூடரை வணங்கினாராம். ரிஷப ஆரூடர்னா இந்த ரிஷப வாகனத்தில் சுவாமியும் அம்பாளும் குரு பகவானுக்கு காட்சி கொடுப்பது போன்ற இந்த அமைப்பு இந்த ஆலயத்தில் வந்து இருக்கு. ஸோ குரு பகவானுக்கே நேரடியாக சிவபெருமான் வந்து அருள் செய்ததனால் இந்த ஸ்தலம் மிகவும் விசேஷமானது.